ஆனா பொதுவா தோல் நோய்கள் அப்படின்னாலே இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிடம், மருத்துவ ஜோதிடத்துல என்ன கிரகம் காரணம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வர்றது ராகு பகவான். முகத்துல வந்து மங்கு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, இது ஒரு சனி கொடுப்பாரு, ராகு கொடுப்பாரு. இப்படி பலவிதமான கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான தோல் நோய்களை கொடுக்கும். இருந்தாலும் முதல்ல ராகு தான் சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னாமா ராகு. சரி, இப்போ ஜோதிட ரீதியாக சொல்லிட்டேன், ஆன்மீக ரீதியாக சொல்லிட்டேன், பரிகாரம் சொல்லிட்டேன். இப்போ மருத்துவ ரீதியாக ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்குது அப்படின்னா என் பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா நிறைய
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் சந்திச்சு ஜோதிட ரீதியா உங்களுக்கு ஆலோசனை வேணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு இருக்கக்கூடிய மனோ ரீதியான பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு மேடம் கிட்ட கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற அதே நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்றாங்க. மேடமோட கிளினிக் சென்னையில தான் இருக்கு. ஸோ சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். வணக்கம் மேம். இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தோல் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு கிரக ரீதியா என்ன பரிகாரம் பண்ணலாம், அதே மாதிரி மருத்துவ ரீதியா அதற்கு என்ன மேம் தீர்வு?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், இந்த தோல் ரீதியாக வந்து பாருங்கள், எக்ஸிமா இருக்குது, சொரியாசிஸ் இருக்குது. எக்ஸிமாலே அகைன் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை எக்ஸிமா, மாய்ஸ்ட் எக்ஸிமா. அதுக்கப்புறம் இந்த வயசு பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்னே வல்காரிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அக்னே வல்காரிஸ்னா முகத்தில் பெரிய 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 கட்டியாக இருக்கும். அது இந்த பசங்க வந்து சும்மா இருக்காதுங்க, அதை பிச்சு பிச்சு எடுக்குங்க, சீழெல்லாம் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அது அமுங்கும் போது குழி விட்டுட்டு அமுங்கும், கருப்பு விட்டுட்டு அமுங்கும். இந்த அக்னே வல்காரிஸ்னா முகம் ஃபுல்லும் இருக்கும், நெஞ்சு பகுதி, முதுகு பகுதி அதெல்லாம் இருக்கும். அக்னே ரொசாசியன்னா கண்ணை மட்டும் இருக்கும். இந்த மாதிரி பலவிதமான தோல் நோய்கள் இருக்கதாமா செய்யுது. ஆனால் பொதுவாக தோல் நோய்கள் அப்படின்னாலே இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி, அதாவது ஜோதிடம், மருத்துவ ஜோதிடத்தில் என்ன கிரகம் காரணம் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வர்றது ராகு பகவான். ராகு பகவான் ருணரோக சத்ருஸ்தானத்துல இருக்கிறா அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தோல் நோய் அப்படின்றது வர்றது உண்டு. அந்த ராகு இன்னும் சனி பார்க்குறாரு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸும் வரும். இந்த தோல் இவங்களுக்கு வந்து பாருங்க, ஒரே பேஷண்ட்ஸ்க்கு 2-3 விதமான தோல் நோய்கள் அப்படின்றது வரும். இந்த முகத்துல வந்து மங்கு அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, இது ஒரு சனி கொடுப்பாரு, ராகு கொடுப்பாரு. இப்படி பலவிதமான கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலவிதமான தோல் நோய்களை கொடுக்கும். இருந்தாலும் அதுல ஃபர்ஸ்ட் ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அப்படின்னா ராகு பகவான் தான். ஆக ஜோதிட ரீதியா, மருத்துவ ஜோதிட ரீதியா ராகு பகவான் தான் மெயின் காரணம் தோல் நோய்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப இந்த ராகு பகவான் தான் மெயின் காரணமா உங்க ஜாதகத்திலயும் இருக்கிறாரு. அதுக்கு மேலே சனி அதுல எரியிற விளக்குல கொஞ்சம் எண்ணெய் ஊத்துறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேல கேது ஏதோ பண்றாரு. இதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல ராகு தான் சரியில்லை அப்படின்னா நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னாமா ராகு அப்படின்னாலே அவருக்கு வந்து பாருங்க இந்த மயில் இறகு வீட்டில் வைக்கிறது அப்படின்றது ஒரு உன்னதமான பரிகாரமா இருக்குமா. அதே மாதிரி வீட்டில் பெயிண்ட் வந்து பாருங்க நம்ம ப்ளூ கலர்ல வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. இந்த ராகு ஒருத்தவங்களுக்கு சரியில்லை அப்படின்னா பொதுவாக நம்ம வீட்டில் 5 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்கம்மா. நம்ம 5 பேருக்கு எப்போ ராகு சரியில்லாமல் போவார்? அவர் ருணரோக சத்ருஸ்தானத்தில் இருக்காரா, இல்லை ராகு தசையில இருக்குமா, இல்லை ராகு புத்தியில இருக்குமா, ராகு நல்ல பாவத்தில் இருக்காரா, இல்லை கெட்ட பாவத்தில் இருக்காரா, இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? எல்லாருக்கும் வந்து ஜோதிடம் அப்படின்றது தெரியாது இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டில் பெரும்பாலும் நீல கலர் பயன்படுத்துறதை தடுக்கணும். அதுக்கு தான் வந்து பாருங்க பெரியவங்களாம் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா நீலம் கருநீலம் கொடுக்காதீங்க அப்படிம்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா வெளிச்சம் தெரியாது, அதுவும் ஒரு காரணம். வெளிச்சத்தை வந்து ஈர்த்து கொடுக்காது, அதனால லைட் கலர்ஸ் கொடுக்கும்போது நல்லா பிரைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பெரியவங்க ஒன்று சொல்லுவாங்க, வீட்டை இருட்டோட வைக்காதீங்க, வீட்டில் இருட்டு இருக்கக்கூடாது, நல்ல வெளிச்சம் இருக்கணும், சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரணும். அதனால தான் வந்து பாருங்க பழைய காலத்துல முற்றம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வீடுகள்லாம் இருந்தாங்க. இப்போ எங்களுதும் கிராமத்து வீடுலாம் முற்றம் இருக்க வீடு தான். அந்த முற்றம் அதில் நேராக சூரிய வெளிச்சம் வரும், மழை பெஞ்சா அழகா வந்து உள்ள ஊத்தும், நல்லா இருக்கும். அது கிராமத்து வீடு. இப்போ நம்மளால எங்க அந்த முற்றம் வச்சு கட்டுற அளவுக்கு ஏது இடம் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி வந்து முன்னோர்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக ரீதியா ஒரு கோளாறு ஏற்படும் அப்படின்றதுனாலையும், இன்னொன்று உடலியல் ரீதியா வெயிலே படல அப்படின்னா நம்மளுக்கு நிறைய தோல் நோய்கள் வரும் அப்படின்னு பல காரணத்துக்காக தான் அந்த மாதிரி சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரணும், கதவு ஜன்னல்ல எப்பயும் திறந்து வையுங்க அப்படின்றது சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம், ஏசி எப்பயுமே காலையில இருந்து நைட் 24 மணி நேரம் ஏசி ஓடுற வீடெல்லாம் இருக்குதானே செய்யுது. கதவு எல்லாம் குழந்தைங்க இப்ப சின்ன பிள்ளைங்களா இருக்குது அப்படின்னா கதவெல்லாம் சாத்திடுதுங்க. வயசு பிள்ளைங்களா இருந்தாலும் சரி சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, கதவு திறந்துட்டோமா வேக்காடு வைக்குதுமா, கதவு சாத்துமாம்மா, வெளிச்சமே பிடிக்கலமா, ஜன்னல்ல ஸ்க்ரீன் போடுமா, இப்படி நிறைய பிள்ளைங்க சொல்லதானே செய்யுது. ஆக இந்த மாதிரி நம்ம வந்து சில விஷயங்களை நம்ம வீட்டில் மாற்றணும். ஃபர்ஸ்ட் விஷயம் ராகுனோட டாமினேஷன் இருக்காது. இன்னொன்று நான் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சேன் பார்த்தீங்களா, மயிலிறகு அப்படின்றது வைக்கணும். எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலிறகு இருக்கோ அங்கெல்லாம் ராகு பசிஃபை ஆவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பரிகாரம் வந்து செய்யாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நான் வந்து இப்போ எங்கள் வீட்லேயே நான் பெரிய கொத்த மயிலிறகு வச்சிருக்கேன். ஆனால் எனக்கு அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பார்த்தேன். அதாவது நிறைய மயில்கள் வந்து வேட்டையாடப்படுதா அந்த இறகுக்காக. பாவம். அதாவது நம்ம மயிலிறகு வைக்கணும் அப்படின்றது நல்லது, ஆனால் அது எந்த விதத்துல அந்த மயிலிறகு எடுக்கப்படுது? ஒரு உயிரை வதச்சி அந்த மயிலிறகு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு அது பாவம் தான் சேர்ந்துக்கும். நான் தெரியாம அந்த பாவம் செஞ்சுட்டேன், ஆக நீங்க அது செய்யாதீங்க, அந்த பரிகாரம் வேண்டாம். வேற என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, நம்ம காளஹஸ்தி தெரியும் இல்லைங்களா, காலத்திநாதர், காலத்திநாதரை வழிபாடு பண்றது அப்படின்றது இந்த ராகு கேது ரெண்டு பேரையும் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு, ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒன்றும் இல்லைங்க, ராகு கேது சரியில்லையா, காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க. எங்க நாங்கள் பல முறை காளஹஸ்தி போயிட்டு வந்தோங்க, இந்த பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. என்ன பண்ண முடியும், அவ்வளோ ஒரு மட்டமா வந்து ராகு கேது இருக்காங்க, இல்லை ராகு இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்ப நம்ம வந்து பாருங்க நிறைய உப்பை தின்னுட்டோம், அப்ப நிறைய தண்ணி குடிச்சுதானே ஆகணும். பூர்வ ஜென்மத்துல உப்பு நிறைய சாப்பிட்டுட்டோம், அப்ப இந்த ஜென்மத்துல நம்ம தண்ணி குடிச்சுதானே ஆகணும். அடடா நான் 2 டம்ளர் தண்ணி குடிச்சேன், தண்ணி குடிச்சு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு விட்டுற முடியாது இல்லைங்களா? ஆக காலத்திநாதரை வழிபாடு பண்றது அப்படின்றது ஞான பிரசுன்னாம்பிகை தாயார். அவ வயிற்றுல வந்து பாருங்க, அவ இடுப்புல வந்து ஒரு பாம்பு ஒட்டியானம் வெள்ளியில போட்டிருப்பா. அந்த பாம்பு ஒட்டியானத்தை பார்க்கணும். காலத்திநாதரை ஆசை தீர பார்த்துட்டு அங்க முடியும் அப்படின்னா ராகு கேது அந்த தோஷ நிவர்த்தி பரிகாரம் பண்ணிட்டு வர்றது அப்படின்றது ஒரு மேன்மையான பலனை கொடுக்கும். அதுக்கும் மிஞ்சின உன்னதமான பரிகாரம் அப்படின்றது எதுவும் இல்லை. ஈசக்காலை பிடிக்கிறது ஒரு உன்னதமான பரிகாரம். சரி, இப்ப ஜோதிட ரீதியா சொல்லிட்டேன், ஆன்மீக ரீதியா சொல்லிட்டேன், பரிகாரம் சொல்லிட்டேன். இப்ப மருத்துவ ரீதியா ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா என் பேஷண்ட்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நிறைய ஹோமியோபதியில மெடிக்கேஷன்ஸ் அப்படின்றது இருக்கிறதாங்க செய்யுது. பொதுவாக இந்த ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாமே பொதுவாகவே தோல் நோய் வருது அப்படின்னா அது குணம் ஆகிறதுக்கு லேட் ஆகும். இந்த தோல் நோய்கள், மன ரீதியான பாதிப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் இதெல்லாம் குணமாகறதுக்கு ரொம்ப நாள் ஆகும் தான். குறைஞ்சது 6 மாதம் 8 மாதம் தொடர் வைத்தியம், பலவிதமான முயற்சிகள், ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, உணவியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள் இதெல்லாம் செய்யும் போது அது வந்து ஒரு நார்மல்சி வந்துடும். ஒரே விதத்தில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நார்மல்சி வர வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லலாம். ஆக மருத்துவ ரீதியாக என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சாப்பாட்டில் ரொம்ப புளிப்பு சாப்பிடாதீங்க அப்படின்றத சாலிடாக சொல்லுவோம். அதே மாதிரி பாருங்க, இந்த உணவு சூடுபடுத்தக்கூடிய உணவு, உடலை வந்து உஷ்ணப்படுத்தக்கூடிய உணவு, கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் அவாய்ட் பண்ண சொல்லுவோம். காட்டன் ட்ரெஸ்ஸஸ் போட சொல்லுவோம். தோல் நோய் எதுவாக இருந்தாலும் பொதுவாக வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா சோப்பு பயன்படுத்தாதீங்க. அப்போ சோப்பு பயன்படுத்துறது அப்படின்னா ஹோமியோபதியில் நிறைய சோப்பு இருக்குது, அந்த மாதிரி மெடிக்கேட்டட் சோப்ஸ் கொடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாருங்க ஒரு பாத்திங் பவுடர் அப்படின்றது நாங்கள் சஜஸ்ட் பண்ணுவோம். இந்த பாத்திங் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணுவோம். அந்த பாத்திங் பவுடர் என்ன அப்படின்னா, பயிர் இருக்குது பார்த்தீங்களா, பயிர் வந்து ஒரு 1 கிலோ வாங்கிக்கணும். அதுக்கப்புறம் குப்பைமேனி தழை, குப்பைமேனி பவுடராகவே கிடைக்குது, இல்லை தழையாக இருக்குதுன்னா எடுத்து காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம், அது ஒரு 100 கிராமு. லேடிஸாக இருக்காங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் ஒரு 100 கிராமு. ஜென்ஸாக இருக்காங்கன்னா அந்த மஞ்சளை அவாய்ட் பண்ணிடணும். ஆரஞ்சு தோல் ஒரு 100 கிராமு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க ரோஜா மொக்கு ஒரு 100 கிராம். மஞ்சிஷ்டா அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அந்த மஞ்சிஷ்டா ஒரு 100 கிராம். சரிங்களா? இது எல்லாத்தையும் வந்து இது பண்ணிக்கணும். பாதாம் வந்து ஒரு 100 கிராம். எல்லாத்தையும் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிடணும். அரைச்சிட்டு அதை ஜெலிச்சிடணும். ஜெலிச்சிட்டு அந்த ஃபைன் பவுடரை மட்டும் எடுத்துக்கணும். அந்த கோர்ஸ் பவுடர் காலு பாதம் தேய்க்கிறதுக்கு அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃபைன் பவுடரை டெய்லியே என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு எவ்வளோ தேவை, உடம்பு ஃபுல்லும் தேய்ச்சி குளிக்கணும் இல்லைங்களா, ஒரு 3 டீஸ்பூன் பவுடர் எடுத்துக்கோங்க. ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை பால், இல்லைன்னா கொஞ்சோண்டு தயிர், இல்லைன்னா வெறும் தண்ணி கலந்துட்டு இதை வந்து உடம்புக்கு தேய்ச்சி குளிக்க சொல்லுவோம். இது வந்து பாருங்க உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி உணவு முறைகளில் நம்ம மாற்றங்கள் ஏற்படுத்தணும். அதுக்கு மேலே இன்டர்னலி ஹோமியோபதி மெடிக்கேஷன்ஸ் கொடுப்போம். அதாவது நோய் அப்படின்னா அதுக்கு ஒரு வைத்தியம் மருந்துன்னு இருக்கு இல்லைங்களா, அந்த மருந்து மாத்திரைகள் கொடுப்போம். கூட குளிக்கிறதுக்கு எக்ஸ்டர்னலாக சோப்பு இல்லைன்னா இந்த மாதிரி பவுடர், அவங்களுக்கு எந்த விதமான தோல் நோயில வராங்க அது கூட ராகுவை பசிஃபை பண்ணுறதுக்கு பரிகாரம், கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரம் சொல்லுவோம், கூட வந்து காலத்திநாதர், இத்துணை விஷயங்கள் செய்ய சொல்லுவோம். இத்துணை விஷயங்கள் அது என்ன மேனிஃபெஸ்டேஷன்ஸ், எந்த கிரகம். இப்போ ராகுவை பற்றி நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொன்னேன். ராகு மட்டும்தான் காரணமா? சனி பார்வை இருக்காரு, அவரையும் சேர்த்து பசிஃபை பண்ணும். கேது பார்வை இருக்காரு, அவரையும் சேர்த்து பசிஃபை பண்ணும். கேது கன்ஜங்ஷனோட இருக்காரு, அவரையும் சேர்த்து பசிஃபை பண்ணும். சூரியனோட பார்வை இருக்கு, அதையும் சேர்த்து பசிஃபை பண்ணும். ஆக இத்தனை நுணுக்கங்களையும் பார்த்து பல்வேறு விதமா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்றோம் அப்படின்னும் போது அந்த நோய் அதுலேருந்து ஒரு நிவாரணம், அதுலேருந்து ஒரு விமோச்சனம் அப்படின்றது சாலிடாக கிடைக்குமா.
தோல் பிரச்சனைக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம், மருத்துவ ரீதியா எப்படி குணப்படுத்தலாம் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நன்றி.
நன்றிம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மேடம் வந்து மருத்துவர், அதே சமயத்துல அஸ்ட்ராலஜரும் கூட. சோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு, கேள்விகள் இருக்கு, ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் கேட்கணும் அப்படின்னா மேடம் நீங்க சந்திக்கலாம். சென்னையில திருப்பத்தூர்ல வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? சோ பெண்களுக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு, மனோ ரீதியா உடல் ரீதியா ஏதோ ஒரு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கு, அது என்னன்னு கன்சல்டேஷன் கேட்கணும் அப்படின்னாலும் ஆன்லைன் கன்சல்டேஷனும் அவைலபிளா இருக்கு. வீடியோல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் கூட நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில தீபா மேமோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.